ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புதினா புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு பட்டாணியை ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதே ஃப்ரெஷ் பட்டாணியாக இருந்துச்சுன்னா அப்படியே போட்டுக்கலாம். ஒரு குக்கரில் பட்டாணி எல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி விசில் விட்டு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, இது கூட 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் போடுறோம், அதனால உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். 5 பல் பூண்டை தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சாச்சு.
குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாசி பூ, 4 கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, இது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு வதக்குற மாதிரி வதக்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்குனா போதும். இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்கிற புதினா விழுதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடலாம்.
இப்போது பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இது கூட நான் ஒரு சின்ன உருளைக்கிழங்க தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசியை ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
நான் வந்து சாப்பாடு அரிசியில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பாஸ்மதி அரிசியில் கூட செய்யலாம். அரிசி எல்லாம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டுட்ட பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் வந்து 3 விசில் வந்துருச்சு. இப்போ வந்து மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். புதினா புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.